திறமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்தும் ஆசிரியர் P. Ambigaibagan ஆகிய நான், அதாவது எமது இந்து அராபிய எண்களுக்கு முதல் உரோமன் எண்கள் பாவனையில் இருந்தது என்பதை காட்டுவதற்காக இன்று கொழும்பு மாநகர சபை கட்டிடத்து அருகில் உங்களுக்கு படக்காட்சி தாண்டுகின்றேன். அங்கே தேசிய கொடி பறக்கின்றது. அதற்கு கீழே அது ஸ்தாபிக்கப்பட்ட வருடம் M C M X X V I I என குறிக்கப்பட்டுள்ளது. எம் என்பது ஆயிரம், சிஎம் என்பது தொள்ளாயிரம், எக்ஸ்எக்ஸ் என்பது பத்து பத்து இருபது, விஐஐ என்பது ஏழு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த கட்டடம் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஸ்தாபிக்கப்பட்டது என்பதையும் அக்காலத்தில் உரோமனன் பாவனையில் இருந்தது என்பதையும் மாணவர்கள் புரிந்து கொள்ளுமாறு இந்த கட்டட காட்சியை காண்பித்து, இந்த கட்டடம் அமைந்துள்ள இடம் உங்களுக்கு தெரிய வேண்டும். கொழும்பிலே விகார மகாதேவி பூங்காவுக்கு நேர் எதிராக இருக்கின்றது. அழகான சூழலாக இருக்கின்றது. நன்று. மேலும் பல காணொளிகளை பார்த்து நாங்கள் அறிவு பெறுவோமாக.